Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தான் நான் பேச போகிறேன். அதாவது நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு கோல் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை யூனிவர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் யூனிவர்ஸ் இருக்கீங்க, யூனிவர்ஸ் கிட்ட கேட்டால் அங்கே கிடைக்கும் நம்பிக்கையோட யூனிவர்ஸ் கிட்ட மட்டும்தான் உங்களோட உதவியை எதிர்பார்க்கணும். நீங்கள் யூனிவர்ஸை மட்டும்தான் இங்கே டிபெண்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கான விஷயம் ஈஸியாக நடக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க, நிறைய பெயினில் இருக்காங்க. இந்த வேர்டை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேரோட ஃபீலிங்ஸ் வந்து என்னால் இப்போ உணர முடியுது. நான் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லுவேன், 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் உங்கள் நிலமையில தான் இருந்தேன். அந்த டைமில் நான் கடவுள்கிட்ட கொஷின் கேட்டுக்கிட்டே இருப்பேன், என் லைஃப்பில் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருது, நீங்கள் காரணம் இல்லாமல் என் லைஃப்பில் எதுவுமே பண்ண மாட்டீங்க, நான் உங்களை முழுசாக சரணடைகிறேன், எனக்கு நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்களோ கற்றுக் கொடுத்துட்டு என்னை எந்த பாதையில் கூட்டிகிட்டு போகிறீங்களோ கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு செல்ஃப் லவ்வை பற்றி தெரிய வந்தது, யூனிவர்ஸை பற்றி தெரிய வந்தது. இன்னுமே நிறைய லெசன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்கிறத நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஈவன் கவுன்சிலிங்லையுமே நிறைய பேத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்கலை. ஏன் நான் இதை அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேத்துக்கு இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டை சந்தோஷமாக வாழ முடியலை. நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது, கடந்த காலத்தோட காயங்கள் எல்லாமே இருக்குது. நான் மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது ஆழ் மனதுக்கு வந்து ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர்னு எதுவுமே தெரியாது. இந்த நிமிஷம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்குதுன்னு சொல்லி அதுக்கான ஃபீலிங்ஸாக அது கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பாஸ்டில் ஏதாவது ஒரு ஹாப்பியான விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்துருந்துச்சு, அதை நினச்சி பாருங்கன்னு சொன்னால் உண்மையாலுமே அதை உங்களால் இப்போ நினச்சி பார்க்க முடியும். அது தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறது மூலமாக உங்களால் ஹாப்பி ஃபீல் கொண்டு வர முடியும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஒரு விஷயம் நடக்க போகுது, அதை நீங்கள் திரும்ப திரும்ப நினைக்கிறீங்கன்னா அந்த ஃபீலும் கொண்டு வர முடியும். அப்போ நம்மக்கிட்ட அபாரமான ஒரு சக்தி இருக்குது நம்ம மனதுக்கிட்ட. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஃபீலிங்ஸை உங்களால் கொண்டு வர முடியும். அந்த ஃபீலிங்ஸை பிரபஞ்சம் நமக்கு நிகழ்வுகளாக மாற்றி கொடுப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட அபாரமான சக்தி இருக்கும்போது நீங்கள் உங்களை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணணும். ஏன் நான் இதை சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும், உங்களை வேண்டவே வேண்டான்னு உங்கள் பர்சன் சொல்லட்டும், உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு யார் வேணால் சொல்லட்டும், அதை நீங்கள் நம்புறீங்க, அலோவ் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் அதுக்கு நீங்கள் எனர்ஜி கொடுத்து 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 அதை அட்ராக்ட் பண்ணுவீங்க. இல்லை அவங்களுக்கு அதை பற்றி அவேர்னஸே கிடையாது, நம்மளை ஹர்ட் பண்ணுறங்கிற ஒரு அவேர்னஸே கிடையாது, இது அவங்களோட கர்மால போகும்னு நினச்சிட்டு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஜெயிக்க முடியும். பெரிய பெரிய மேதைகள் எல்லாமே வழி இல்லாமல் ஜெயிச்சு வரல. நான் அதுதான் சொல்லுவேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே வராது, சேலஞ்சே வராதுன்னு யாருமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக வரும். ஏன்னா லைஃப் அப்படிங்கிறது கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நான் செட்டில் ஆகிட்டேன், இனி லைஃபே செட்டில்டு அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வளர்றீங்க, ஒரு பெரிய மரமாக வளருது அப்படின்னா அதுக்கான சேலஞ்சஸ் வந்து லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கான சேலஞ்சஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் சேலஞ்சஸை லவ் பண்ண ஆரம்பிங்க. இப்படி ஒரு சேலஞ்ச் வந்துருச்சா, நம்ம கடவுளை மட்டுமே டிபெண்ட் பண்ணுவோம். கடவுள் வந்து ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாருன்னா அதுக்கான சொல்யூஷனையும் கொடுத்துருப்பாரு. கடவுள்கிட்ட முழுசாக சரணடைஞ்சிருவோன்னு சொல்லி உங்களுடைய ஆன்மாவையும் உங்களுடைய உடல் மனம் எல்லாத்தையும் நீங்கள் கடவுள்கிட்ட சரணடைஞ்சிட்டிங்கன்னா கடவுளை உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எந்த சேஞ்சஸுமே நடக்கலை, அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலை, எனக்காக எந்த ஸ்டெப்புமே எடுக்கலைன்னு சொல்லி மனுஷங்க மனுஷங்கன்னு மனுஷங்க கிட்டேயே தான் டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லையா, என்னோடய லைஃப்பில் இப்போ ரீசெண்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி நடந்தது என்ன, எங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும், அன்லாக் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் டெல்லி போய் டெல்லி போலீஸ்கிட்ட வந்து கிளியர் பண்ணி அன்பிளாக் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் வந்து யூனிவர்ஸ் கிட்ட சொன்னது என்னென்னா, நாங்கள் எதுவுமே பண்ணல, நீ அங்கே மிராக்கிள் பண்ணு, யாரை பிடிச்சி என்ன பண்ணணுங்கிறது உனக்கு தெரியும்னு சொல்லி நான் யூனிவர்ஸை மட்டுமே டிபெண்ட் பண்ணி அதுக்கான மைண்ட் செட்டுக்கு மாறினதுக்கப்புறம் யூனிவர்ஸ் எல்லாமே நீ தான், எனக்கு நீ மட்டும்தான் துணை அப்படின்னு இறங்கினதுக்கப்புறம் யூனிவர்ஸ் அங்கே மிராக்கிள் பண்ணுனாங்க. ஸோ என்னென்னா, உங்களையுமே நீங்கள் பெருசாக நினைக்காம உங்கள் ஆழ்மனதை பெருசாக நினைங்க. அதாவது உங்களை அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா, கான்சியஸாக இருக்கிற நீங்கள், ஆழ்மனம் அப்படிங்கிறது நம்ம ஆன்மாவும் நம்மளுடைய பிரபஞ்சமும். ஸோ நீங்கள் வந்து கடவுளையும் பிரபஞ்சத்தை மட்டும்தான் நீங்கள் இங்கே டிபெண்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவங்க தான் சுச்சுவேஷன் கிரியேட்டர். ஸோ இந்த சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட குழந்தை எந்த அளவுக்கு வழியை தாண்டி வருது, நம்மளை நம்புதா இல்லையான்னு கடவுள் செக் பண்ணுறதுக்காக வைக்கிற டெஸ்ட் மட்டும்தான். ஸோ நீங்கள் எது வந்தாலுமே கலங்காமல் கடவுளே நீ மட்டுமே துணை, உன் பாதத்தில் நான் சரண் அடைஞ்சிட்டேன், என் லைஃப்பையே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், என்னை கூட்டிகிட்டு போங்க, எனக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுங்க, இது எல்லாமே தாண்டி வர சக்தியை கொடுங்கன்னு கடவுள்கிட்ட கேளுங்க. நான் இதை தான் எப்பவுமே சொல்கிற விஷயம். உங்கள் லைஃப்பில் தேர்ட் பர்சன்ஸ் இருக்கலாம், இல்லை உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை வந்து யாராவது மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் நடுவில் இருந்து. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய சேலஞ்சஸ் வரதான் செய்யும். இது வந்து உலகம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம்தான். நடுவில் 1000 பேர் வருவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், உலகமே எதிர்த்து நின்னாலும் என் கூட இருக்கிறது என்னோட யூனிவர்ஸ். என்னோட யூனிவர்ஸ் நினச்சா ஒரு செகண்டில் எதை வேணாலும் மாற்ற முடியும். கரெக்டாக? அதை தான் நான் மகாபாரத கதையை வச்சே சொல்லுவேன். அதாவது வந்து துரியோதனனுக்கு வந்து நாராயண சேனை இருந்தது, எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் அர்ஜுனன் பக்கம் இருந்தது யார்? கிருஷ்ணர் மட்டும்தான். ஸோ அப்போ கிருஷ்ணரே என் கூட இருந்தால் கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேன்னு அவர் நம்பினதுனால தான் கிருஷ்ணர் போரே புரியாமல் அர்ஜுனனை ஜெயிக்க வச்சார். இதை தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. உங்களால் முடியலையா, பிரபஞ்சமே இறங்கி வந்து உங்களுக்கான விஷயத்த செய்யும். எப்போனா நீங்கள் பிரபஞ்சமே துணைன்னு இறங்கி பிரபஞ்சத்துக்கு காலில் விழுகும்போது மட்டும்தான். ஸோ நீங்கள் என்னென்னா பிரபஞ்சத்துக்கிட்ட ஆர்டர் பண்ணுற மாதிரியும் கேட்கலாம். பிரபஞ்சமே நான் உன்னோட குழந்தை, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ கொடுத்து தான் ஆகணும்னு ஒன்றா சண்டை போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கிட்ட பாசமாக பேசி உங்களுக்கான விஷயத்த வாங்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கிட்ட வந்து நீங்கள் சரண் அடைஞ்சிருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே அல்டிமேட் அறிவு, பேரறிவு அப்படிங்கிறது யூனிவர்ஸ் மட்டும்தான். அதுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், எந்த வழியில் போய் நமக்கானது ஈஸியாக கொண்டு வர முடியும். இங்கே நிறையா பேரோட விஷயம் என்னென்னா, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அவங்க மாற மாட்டேங்கிறாங்க, இவங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனுஷங்களையே, அதாவது லிமிட்டடாகவே நம்ம திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்போ வந்து அங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் அங்கே மிராக்கிள் நடக்கும். அதுக்காக நான் வந்து பெயினே இருக்காது, கஷ்டமே இருக்காதுன்னுலாம் சொல்லலை. அந்த பெயின்லேயும் உங்களால் உங்களுக்கு தேவையானதை அடைய முடியும். அதுதான் நிஜம். எல்லா டைமும் நம்ம பாசிட்டிவாக இருந்தே மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வலிக்க தான் செய்யும். வலிச்சாதான் மனுஷங்க. எல்லா குணங்களும் மனுஷங்களுக்கு இருந்தால் தான் நம்ம மனுஷங்க. நான் எப்பவுமே ஹாப்பியாக தான் இருப்பேன், நான் எல்லா டைமும் பாசிட்டிவாக இருப்பேன் அப்படின்னா அதுக்கு பேர் ரோபோ தான். ஏன்னா ரோபோக்கு மட்டும்தான் என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ அது அங்கே கொடுக்கும். நம்ம மனுஷங்க. ஸோ நமக்கு மனிதாபிமானம் இருக்கணும், இரக்கம் இருக்கணும், கருணை இருக்கணும், அழுகை எல்லாமே தான் வர செய்யும். ஏன்னா இன்னொருத்த மனுஷங்க கஷ்டப்படும் போது அழுகிறவங்க தான் நல்ல மனுஷங்க. ஸோ அவங்க நிலமையிலேருந்து யோசிச்சு பார்க்குறவங்க தான் நல்ல மனுஷங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு நான் பேசி புரிய வச்சிருவேன்னு சொல்லி நீங்கள் செயலில் இறங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்கள ப்ளேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பேசியெல்லாம் புரிய வைக்க முடியாது, உங்களோட எனர்ஜியை வச்சு நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா பொறுமை தான் இங்கே கீயே. நீங்கள் பொறுமையாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணுங்கள். உங்களை மாற்றிக்கணும், உங்களை உயர்த்திக்கணுங்கிறத மட்டுமே நோக்கமாக வைங்க. மற்றதை யூனிவர்ஸ் பார்த்துக்குவாங்க. இங்கே வந்து நீங்கள் போய் பேசி சரி பண்ணுறங்கிறதெல்லாம் ஆகவே ஆகாது. ஏன்னா அவங்களே இறங்கி வந்து என்ன நடக்குதுன்னு அவங்களும் சரி பண்ண ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான், அதாவது ரெண்டு பேருமே வேணும்னு நினைக்கிறப்ப மட்டும்தான் பேசி சரி பண்ண முடியும். ஒருத்தவங்க வேணும்னு நினைக்கிறீங்க, இன்னொருத்தர் வேண்டான்னு நினைக்கிறாங்க அப்படின்னா வேணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்கிறதே அவங்களுக்கு அங்கே புரியாது, அவங்க வேறு எனர்ஜியில் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து தமிழில் பேசுகிறீங்க, அவங்க சைனீஸில் பேசுகிற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க, ஹர்ட் ஆவாங்க. ஸோ என்னென்னா அவங்களுக்கு புரியவே இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க. புரியிற மாதிரி சுச்சுவேஷன்ஸை யூனிவர்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து இதை தான் ரீசனாக சொல்கிறீங்க, நான் பேச போகிறேன், அங்கே அவங்களுக்கு புரியலை, அது ரொம்ப ஹர்ட் ஆகுது, நான் வேணும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வேணும்னே தோணாதா, வேணுங்கிறப்ப மட்டும் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி குறை சொல்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்துடுது. அப்போ அதை க்ரியேட் பண்ணுறது யார்? நம்ம தான். அவங்களுக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் நாலேஜ் இல்லை, அவங்க உங்களை வேணான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க, ஓகே. பட் நீங்கள் வேணும்னு முடிவெடுத்துட்டீங்களா, அப்போ யூனிவர்ஸை மட்டும்தான் நீங்கள் டிபெண்ட் பண்ணணும். யூனிவர்ஸ் என்ன க்ரியேட் பண்ணுங்கன்னு யூனிவர்ஸை மட்டுமே கேளுங்க. அதாவது என்னென்னா யூனிவர்ஸ் தான் அங்கே எல்லாமே அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் போய் அந்த மனுஷங்ககிட்டயே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பு. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஹர்ட் ஆவீங்க, அதே சைக்கிள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் நோ கான்டாக்டில் இருங்கன்னு சொன்னால் 100% நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்து தான் ஆகணும். பெயினாக தான் இருக்கும், வலிக்க தான் செஞ்சும். ஆனால் அந்த வலியை தாண்டி வரும்போது மிகப்பெரிய சக்ஸஸ் அங்கே இருக்கும். ஏன்னா காயப்படுத்துகிற விஷயத்துக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா தான் நீங்களும் சரியாக முடியும், அவங்களையும் சரி பண்ண முடியும் உங்கள் எனர்ஜியை வச்சு. நீங்கள் அங்கே பேசி சரி பண்ணிடலாம், நான் பேசி பேசியே அட்ராக்ட் பண்ணிடுவேன்னா கண்டிப்பாக முடியாது. உண்மை அதுதான். ஏன்னா அது சைக்காலஜிக்கல் ட்ரூத்தும் கூட. ஏன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹை லெவல் எனர்ஜியோட இருக்கணும். அப்போ தான் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். அவங்க வேண்டான்னு ஸ்ட்ராங்காக இருக்காங்களா, நீங்கள் வேணும்னா 200% ஸ்ட்ராங்காக இருங்க. யார் அதிகமாக வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் சொல்லலாம் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அப்போ அவங்க நினைக்கிறது நடந்துருமான்னு. அப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால தானே அவங்களுக்கு எனர்ஜி கொடுக்குறீங்க. நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் அதுதான். அவங்க என்ன வேணாமே வேணான்னு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நிறைய பேர் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. 1000 பேர் ஏன் உலகமே சப்போர்ட் பண்ணட்டும், நம்ம யூனிவர்ஸ் கிட்ட சப்போர்ட் கேட்போம். நம்ம யூனிவர்ஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது யூனிவர்ஸ், கண்டிப்பாக யூனிவர்ஸ் மிராக்கிள் பண்ணுவாங்க. யூனிவர்ஸை மட்டுமே நம்புங்க. என்ன கோலாக இருந்தாலும் சரி, மனுஷங்க கிட்ட போய் வாதாடாதீங்க, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த எனர்ஜி யூனிவர்ஸுக்கு கொடுங்க, யூனிவர்ஸை லவ் பண்ணுங்க. ஏன்னா யூனிவர்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு, என் பொண்ணு என்கிட்ட பேச மாட்டாளா, என் பையன் என்கிட்ட பேச மாட்டாளா, அவள் கூப்பிட்டா நான் வந்து உடனே செஞ்சிருவேனேன்னு சொல்லி யூனிவர்ஸ் வந்து ஆல்வேஸ் அவைலபிள், 24/7 வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யூனிவர்ஸும் நம்மளோட கடவுள் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை கடவுள்கிட்ட மட்டும் கேளுங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கானதை பண்ணி கொடுப்பாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாருமே ரொம்ப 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 நல்லாயிருக்கும். Thank you, thank you, thank you friends. Thank you universe.